நான் சாது we Antony Joel Subbu ஐயா அவர்களுக்கு ஆதரவாக வீடியோக்கள் போடுவதால் என்னை இப்படி சொன்னார்கள், இன்னும் சொல்லுவார்கள். எப்படி என்றால், அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் பதினாறாவது அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வரை வாசிக்கும் போது இந்த விஷயம் இருக்கிறது. குறிச்சொல்லை ஏவுகிற ஆவி பிடித்த ஒருத்தி பவுலை பின்தொடர்ந்து போய், இந்த மனுஷன் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்ததால் பவுல் சினம் கொண்டு, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன் என்று சொன்ன உடனேயே அந்த அசுத்த ஆவி அவளை விட்டு புறப்பட்டு போனது. அதுபோல நானும் அசுத்த ஆவி பிடித்து ஜோயல் ஐயா பற்றியும் டேனியல் பாஸ்டர் பற்றியும் பேசுவதாகவும் சொன்னார் தாஸ் பாஸ்டர். இப்படி சொல்லித்தான் மணவிலைக்கு வருபவர்களை ஏமாற்றி வைத்திருக்கிறார். அப்படியானால் தாஸ் பாஸ்டர் இந்த வசனம் எடுத்து பேசின உடனேயே இந்த அசுத்த ஆவி என்னை விட்டு போயிருக்கணும். தாஸ் பாஸ்டரின் குற்றத்தை மறைக்க என்னை இப்படி சொன்னால் கர்த்தருடைய ஆவி என்னை விட்டு போகுமா? போகாது. இப்படி தாஸ் பாஸ்டரை பற்றி சொல்லி இருந்தால் அதை பெருமையாக சொல்லியிருப்பார். என்னை தாஸ் பாஸ்டர் அசுத்த ஆவி பிடித்தவள் என்று சொல்லாவிட்டால் தாஸ் பாஸ்டரை குற்றவாளி என்று நினைத்து விடுவார்கள் அல்லவா? அதனால் தான் என்னை பற்றி இப்படி சொல்லுகிறார். சபையை நடத்துகிறவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்குத்தான் ஆசீர்வாதம் என்று தாஸ் பாஸ்டரால் கூற முடியவில்லை. நான் சொல்லுவதை அவரால் சகிக்க முடியவில்லை. இதனால் தான் எனக்கு அசுத்த ஆவி என்கிற பட்டம் தரப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.